ஆந்திரா மற்றும் கர்நாடகாவில் இனாம் ஒழிப்பு சட்டத்தை அமல்படுத்தியதைப் போல தமிழகத்திலும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என கரூரில் நடைபெற்ற இனாம் நில உரிமை மீட்பு மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இனாம் நிலங்களை இந்து சமய அறநிலையத்துறையும் வக்பு வாரியமும் அபகரிக்கும் முயற்சியை கண்டித்து தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் இனாம் நில விவசாயிகள், குத்தகையாளர்கள், வீடு, மனை உரிமையாளர்கள் ஆகியவர்களின் இயக்கம் சார்பில் இனாம் நிலம் மீட்பு மாநாடு கரூரில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி சிறப்புரையாற்றினார். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி செய்தியாளர்களிடம் பேசிய பொழுது கூறியதாவது:
கரூரில் இருக்கக்கூடிய பிரேம் மகாலிலே தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் இனாம் விவசாயிகள் நில உரிமையாளர்கள் வீடு மனை உரிமையாளர்கள் குத்தையாளர்கள் இயக்கத்தின் சார்பிலே கோரிக்கை மாநாடு நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த கோரிக்கை மாநாட்டினுடைய நோக்கம் என்னவென்றால், இந்து சமய அறநிலையத்துறையும் வக்ஃபு வாரியமும் இனாம் நிலங்களை வக்ஃபு வாரிய நிலம் என்றும் இந்து சமய அறநிலையத்துறை நிலம் என்றும் தவறாக வழக்குகளை தொடுத்து மக்களிடமிருந்து நிலங்களை பறித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலங்கள் எல்லாம் இனாம் ஒழிப்பு சட்டத்தின் அடிப்படையிலே அனுபவித்துக் கொண்டிருந்த விவசாயிகளுக்கும் வீடு மனை உரிமையாளர்களுக்கும் குத்தகையாளர்களுக்கும் வழங்கப்பட்டது. அரசாங்கமே சட்டமன்றத்தில் ஒரு சட்டத்தை 1963 இயற்றி 67 விதிகளை கொண்டு வந்து செட்டில்மெண்ட் தாசாரை பணியில் அமர்த்தி யாரெல்லாம் அனுபவத்தில் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் முறையாக விசாரித்து பட்டா கொடுத்திருக்கிறது. விடுபட்டவர்களுக்கு பட்டா கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கும் வேளையிலே எல்லா நிலமும் அறநிலையத்துறை நிலம், எல்லா நிலமும் வக்ஃபு நிலம் என்று உரிமை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளை வெளியேற்றுகிறார்கள், வீடு மனை உரிமையாளர்களை வெளியேற்றுகிறார்கள். சமீபத்தில் கர்நாடகாவிலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்தபோது பசவராஜ் பொம்மை அவர்கள் விடுபட்டவர்களுக்கு சட்ட திருத்தம் கொண்டு வந்து மீண்டும் நில உரிமை வழங்கியிருக்கிறார். ஆந்திராவிலே ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் மீண்டும் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து விடுபட்ட உழவர்களுக்கு புதிதாக வாய்ப்பு கொடுத்து 11 லட்சம் ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்களை மீண்டும் பட்டா கொடுத்து கொண்டிருக்கிறார். கர்நாடகாவும் ஆந்திராவும் செய்வதை போல தமிழ்நாட்டில் செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்து நாங்கள் இந்த மாநாட்டை நடத்தியிருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இந்த சட்டங்களை எல்லாம் அமல்படுத்தி எங்களுக்கு ஒரு பயிருக்கு பட்டா கிடைப்பதற்கு ஆவணம் செய்த மாண்புமிகு கலைஞர் அவர்களின் வழியில் வந்தவர் என்பதை உணர்ந்து கொண்டு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து இனாம் நிலங்களை உழுது கொண்டிருக்கக்கூடிய உழவர்களுடைய உரிமையாகவும் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களுடைய உரிமையாகவும் குத்தகையாளர்களுக்கும் நில உரிமை கொடுத்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும், நில உரிமையை பாதுகாக்க வேண்டும் என நாங்கள் இந்த மாநாட்டின் வாயிலாக 11 தீர்மானங்கள் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எனவே அன்பிற்குரிய ஊடக நண்பர்கள் அனைவரும் இந்த செய்தியை தங்களது ஊடகங்களிலே வெளியிட்டு விவசாயிகளுடைய கோரிக்கைக்கு மக்களுடைய கோரிக்கைகளுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு இந்த செய்தியாளர் சந்திப்பு நிகழ்வுக்கு வந்தைக்கும் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தொடர்ச்சியாக இதனால் பாதிக்கப்பட்ட 40 லட்சம் மக்களை நாங்கள் ஊர் ஊராக சென்று சந்தித்து ஒன்று திரட்டி மிகப்பெரிய இயக்கமாக்கி அரசுக்கு கவன ஈர்ப்பு செய்து கோரிக்கை வைத்து கோரிக்கை வெற்றும் வரை அறவழியிலே அமைதியாக போராடுவோம் நாங்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பிரச்சனையிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களையும் அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களையும் சில அதிகாரிகள் தவறான தகவல்களை கொடுத்து இனாம் ஒழிப்பு சட்டங்களை பற்றியே சொல்லாமல், இனாம் இயக்கத்தினுடைய நில உரிமை வரலாற்றையே சொல்லாமல், இதையெல்லாம் பொத்தாம் பொதுவாக இனாம் நிலங்களை கோவில் நிலங்கள் என்று சொல்லிக் கொடுத்து அரசு தவறான நடவடிக்கை எடுப்பதற்கு அவர்களெல்லாம் துணை போகிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் இந்த அரசு பதவி நீக்கம் செய்ய வேண்டும். அனைத்து கோயில்களிலும் இருக்கக்கூடிய உதவி ஆணையர்கள், இணை ஆணையர்கள், செயல் அலுவலர்கள் அனைவரையும் அந்த சென்னையில் இருக்கக்கூடிய அறநிலைத்துறையிலே பணியாற்றக்கூடிய ஒரு சில அதிகாரிகளை கொண்ட கூட்டம் என்பது தவறாக வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அவர்களை பணி நீக்கம் செய்துவிட்டு உண்மையாக நில உரிமையை அறிந்தவர்களை அந்த பொறுப்பில் அமர்த்தினால் மட்டும்தான் இதற்கு தீர்வு கிடைக்கும் என்பது நாங்கள் அவர்களிடம் எடுத்து சொல்லியிருக்கிறோம். நீண்ட காலமாக அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அதற்கான சட்டத்தை எடுத்து முதல்வருக்கு சொல்லிக் கொடுக்கணும், நீதிமன்ற தீர்ப்புகள் எடுத்து சொல்லிக் கொடுக்கணும், நில உரிமை வரலாறு எடுத்து சொல்லிக் கொடுக்கணும். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கண்டிருக்கக்கூடியது அவர்கள் தந்தையார் என்பதை கூட இவர்கள் சொல்ல மறுத்திருக்கிறார்கள், சொல்லவில்லை. அதை நாங்கள் தான் முதல்வருக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் சொல்லியிருக்கிறோம். அதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் தீர்வு காண்பதற்கு முயற்சி எடுப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.